ஒவ்வொரு செலவும் அவங்க கையில கொடுக்க வைக்கிறேன், பார்க்க வைக்கிறேன் நானு.
ஏய் சரி, பந்தல்காரங்கிட்ட கமிஷன் வாங்கலன்னு சொல்லி யார் சொல்லுவா? அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றியா?
யாரும் சொல்ல மாட்டாங்கடா,
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நான் தான் பாக்குறேன், நேரா தான் நல்லா பண்றேன்.
சரி, பிரியாணி நான் செஞ்சு தரேன், ஏன் எனக்கு கூலி தர சொல்லி அதாவது வாங்கி கொடுறாதா?
எதுக்குடா கூலி உனக்கு? இதான் நமக்கு பெருமை தான்டா.
எருமை எருமை, சொந்தக்காரங்கிட்ட பெருமை, அவங்க கிட்ட பேர் வாங்கி நான் என்ன பண்ண போறேன்?
ஒரு நல்ல ரவி, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ரவி. அவங்க
ஒரு 10 ரூபான்றது 11 ரூபா சொல்லுங்க, எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருங்கன்னு சொல்லு. அடுத்த ஆர்டர் உனக்கே தருவார் பாரு.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
10 கிலோக்கு ஒரு 100 ரூபா வரும் நம்ம கிட்ட, நம்ம ஒரு 1000 ரூபா சம்பாதிப்போம் அதுல. அவ்வளவுதானே, ஒன்றும் இல்லை.
என்னாச்சு?
ஓகே. நம்ம கேட்டியாம்மா? கேட்டியா? நான் தான் சொன்னல உங்க அக்கா ஒரு கமிஷன் வாதி, கமிஷன் இல்லாம பண்ண மாட்டான்னு சொன்னேன், கேட்டியா?
ஐயோ ரவி,
இதுதான் ராதிகா நான் சொல்றது. எனக்கு சத்தியமா சொல்றேன், இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரல.
ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க ரவி?
ஏன் ஒரு 5 பைசா பிரோஜனம் இல்லாம நான் எதுக்கே வரணும்?
அவங்க கிட்ட 5 பைசா எதுக்கு எதிர்பார்க்கற?
நான் கேட்கிறேன், 60 பேர் கூப்பிடுறாங்கல்ல, 60 பேருக்கு பிரியாணி செய்யறது நான் தானே செய்யணும். நீ எதுக்கு என்ன கேட்காம அவங்க கிட்ட பட்ஜெட் சொன்ன? நான் சொல்லியிருந்தேனே மேல ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வச்சு நான் வாங்கியிருப்பேன்ல.
ஏ அவளே வெளியே கொடுத்தா அதிகமாயிடும்ன்றதுக்காக நம்ம கிட்ட சொல்றா, புரியுதா?
ராதா, நானா இழிச்சவன் ராதா? என்ன ஊருக்கெல்லாம் பிரியாணி செய்யறதா எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருக்காங்களா ராதா?
ஏன் உனக்கு நல்ல பேர் கிடைக்கும்டா
என்ன எனக்கு இப்ப இருக்கிறது என் பேர் நல்ல பேர் தான், ரவிராஜ், எங்க அப்பா வச்ச பேரு, சூப்பர் பேரு. அது என்ன நீங்க என்ன எனக்கு தனியா பேர் வைக்கிறது?
ரவி. வெளியில போய் அவங்க ஏமாந்துருவாங்கன்றதுனால நம்ம கிட்ட சொல்றாங்க.
ஏமாறட்டேங்கிற, நம்மளை ஏமாத்தன கோஷ்டி தானே அது. அவங்க ஏமாறட்ட வெளில போயிட்டு
யாரும் நம்மள ஏமாத்த மாட்டாங்க ரவி. நம்மளுக்கு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம பேரு காப்பாத்திக்கிறதுல.
இது என்னைய போய் எங்க சமையல்காரன் நிக்க வைக்கிறது ஒரு பொறுப்பா? ஏதோ நான் பிரியாணி நல்லா செய்வேன்றதுக்காக வெளியில கொடுத்தா உங்களுக்கு 12,000 ரூபாய், என்கிட்ட கொடுத்தா 8,000 ரூபாய் முடிச்சுட்டு சொன்னா ஏன்ட்ட வந்தீங்க?
ஏ வெளியே 15,000 மேல ஆகுமாடா?
அதெல்லாம் இல்ல, கிலோவுக்கு 300 ரூபாய், 11 கிலோவா 12 கிலோவா போட்டு எனக்கு 3600 ரூபா வந்து தனியா கூலி வாங்கி கொடுத்துரு.
இதெல்லாம் பகல் கொள்ளடா. ஏன்னா இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா.
எது உங்க குடும்பத்தாளுங்க உங்க ஆளுங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க எல்லாம் பாவம் நல்லவங்க.
போய் போய் என்
நான் ஏதாவது பணம் கேட்டேன்னா உன்னை நான் பகல் கொள்ள, நான் கொள்ளைக்காரன், நான் ஏமாத்துறவன், ஃப்ராடு, 420 முடிச்ச வைக்கி மொல்ல மாதிரி.
நீ
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நான் சொல்றது கேள்றதா, இந்த பாரு, என்னதான் உன் தங்கச்சியா இருந்தாலும் என்னதான் உங்க சொந்த பந்தம்னு இருந்தாலும், இங்க பாரு, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து நடத்துறோம்னா நமக்கு அதுல ஒரு 10 ரூபா நிக்கணும். அந்த 10 ரூபா அப்படியே மொய்யா செஞ்சிருவோம் அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணுக்கு நகையா செஞ்சிருவோம்.
ஏ எனக்கு இந்த மாதிரிலாம் இப்படியெல்லாம்
நம்ம கை காசு போட்டு எதுக்கு அதான் வாங்கி தரணும். பாரு, சொந்த பந்தமே எல்லாருமே அதான் அப்படிதான்ப்பா. பாரு
ஏ என்ன வந்து கெத்தா பாத்துட்டு இருக்காங்க.
மை பாரு, வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன், உன்னைய வெத்தப்பா, உன்னைய நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ராதானா ஒரு கெத்தா மதிச்சிட்டு இருக்காங்க. நான்
இந்த பாரு, நான்
என்னோட பணத்துக்காக என் பேரை கெடுத்துக்க முடியாது, என் கெத்தை நான் விட முடியாது.
உன் பேரை எதுக்கு எனக்கு எடுத்துக்கிற?
ரவி இப்ப என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நான் சொல்றதை கேளு. எல்லாருமே சொந்தக்காரங்கனாலே ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா அதுல எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா போட்டு அந்த 10 ரூபா அப்படியே வந்து சீரா செஞ்சிருவாங்க, மொய்யா வச்சிருவாங்க.
ஏண்டா பொறுப்பை எடுத்து பண்ணாவே எங்க கமிஷன் அடிச்சிருவோம் நினைக்கிற சொந்தக்காரங்களும் இருக்காங்க. நம்ம நல்லதுன்னு நினைச்சு போய் பண்ணுவோம்,
இரு, இப்ப மட்டும் என்ன உன்னை அப்படிதான் நினைக்க போறாங்க. கடைசியில உனக்கு அதான் நடக்க போகுது பேரு.
யாரும் நினைக்க மாட்டாங்க.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உன்னை அப்படியே வந்து பாராட்டுவாங்க, சீராட்டுவாங்க, பேனர் வைப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கிடையாது.
பின்ன
உன்னை யூஸ் பண்ணிட்டு கடைசியில 3 நாள் கழிச்சு சொல்லுவாங்க, இதுல ராதா எவ்வளவு அடிச்சுதோ என்ன அவ கமிஷன் இல்லாமையா பண்ணி விடுவாங்க அவங்க எல்லாம்.
அது வேற யாருன்னா மூணாவது மனுஷங்க பேசுவாங்க.
அதுவும் அது புடிய, அதுவும் அவனுடைய, அது அவனுடைய அந்த அங்க இருக்காங்களே அந்த அத்தை, அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பா.
ரத்தம்
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்ன சொல்லுவாங்க?
Radha வந்து ஒரு 5 பைசா இல்லாமலாம் பண்ண மாட்டா. அவெல்லாம் வந்து கண்டிப்பா ஆட்டையை போட்டிருப்பா.
அப்படியா? அப்படியா?
கறியில விலை எவ்வளவு வச்சாங்களோ, 10 கிலோ கறி வாங்கி வந்தான், அதுல எத்தனை கிலோ எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டாளோ radha.
ஏ ரவி, ரவி நீ பேசணும்னு
radha சொல்றேன், சொந்தக்காரங்க எப்பயுமே வேலைன்னு வந்துட்டா வரதான் செய்வாங்க. அன்னைக்குதான் radha அப்படி, radha நீ இல்லாம எங்களால எதுவுமே பண்ண முடியல radha, வா radha அப்படின்னுவாங்க.
அப்படியெல்லாம் யாரும்
மூணாவது நாள் பாரு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணா அது அவன் புருஷன் பாரு, ஐயோ பொல்லாதவன், அவன் கமிஷன் இல்லாம ஒரு வேலை செய்ய மாட்டானே அப்படின்னுவாங்க.
ஆமா, இந்த பேர் நமக்கு வரக்கூடாதுன்னு தான் அவங்கள வச்சு ஒண்ணு பண்றேன். ஒவ்வொரு செலவும் அவங்க கையில கொடுக்க வைக்கிறேன், பார்க்க வைக்கிறேன் நானு.
ஏய் சரி, பந்தல்காரங்கிட்ட கமிஷன் வாங்கலன்னு சொல்லி யார் சொல்லுவா? அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றியா?
யாரும் சொல்ல மாட்டாங்கடா.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நான் தான் பாக்குறேன், நேரா தான் என்ன பண்றேன்.
சரி பிரியாணி நான் செஞ்சு தரேன், ஏன் எனக்கு கூலி தர சொல்லி அதாவது வாங்கி கொடுறாதா?
எதுக்குடா கூலி உனக்கு? இதெல்லாம் நமக்கு பெருமை தான்டா.
எருமை எருமை சொந்தக்காரங்க கிட்ட பெருமை, அவங்க கிட்ட பேர் வாங்கி நான் என்ன பண்ண போறேன்?
ஒரு நல்ல ரவி, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ரவி. அவங்க ரவி உன் பிரியாணி சாப்பிடணும் இருக்காங்க ரவி.
தெரியும் radha, உங்க கோவில் கோயிலா போய் பிச்சை எடுக்கிற ஆளுங்க தான் தெரியும் எனக்கு.
ஏய், இந்த வார்த்தை யூஸ் பண்ணாத ரவி, இந்த வார்த்தை யூஸ் பண்ணாத ரவி, இந்த வார்த்தை யூஸ் பண்ணாத.
உண்டை கட்டி சாப்பிடுற குடும்பம் தான் உன் குடும்பம், தெரியும் எனக்கு. சரியா? இன்னைக்கு நான் போய் நல்லா சமைச்சு போட்டேன்னா நீங்க நல்லா
ஏண்டா நீ என்ன அப்படி மோந்து பாத்துட்டா வருவ? இப்ப என்னடா,
இந்த பாரு, நான் சொல்றேன், என் குலதெய்வம் கருப்பு சாமி மேல சத்தியமா சொல்றேன்டி, அந்த பிரியாணி நான் கை வச்சேன்னு வச்சுக்க, நான் காக்கா வலி வந்து சாவண்டி.
ஏன் கால் வைப்பியா?
இங்க பாரு radha, நான் சொல்றது கேளு. சொந்த பந்தம்லாம் சரிதான். இந்த பாரு, நமக்கு தங்கச்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல, என் மச்சஞ்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல, என் மச்சஞ்சி பொண்ணுக்கு தான் வந்து சடங்கு செய்ய போறோம். இருந்தாலும் நமக்கு ஒரு ரூபாய் இல்லாம பண்ணக்கூடாது radha, அதுல ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. இப்ப பாரு, நீ பந்தல்கார்கிட்ட பேசி அண்ணா ஒரு 1000 எக்ஸ்ட்ரா சொல்லுங்கண்ணே, ஒரு 10 ரூபான்றது 11 ரூபா சொல்லுங்க, எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருங்கன்னு சொல்லு. அடுத்த ஆர்டர் உனக்கே தருவார் பாரு.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
10 கிலோக்கு ஒரு 100 ரூபா வரும் நம்ம கிட்ட, நம்ம ஒரு 1000 ரூபா சம்பாதிப்போம். அதுல மணிகடாரன்ட்ட பேசிட்டேன் கமிஷனு, அவனும் ஒரு 2% தரான்னு சொல்லியிருக்காரு.
இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
ஆமா, வர்ற காசை வச்சு அப்படியே சீரா செய்வோம். அந்த பொண்ணுங்க இன்னும் ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்.
எனக்கு என்னன்னா எல்லாம் ஏமாத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்படியும் சம்பாதிக்கலாம்ல.
இப்ப என்ன பண்ணேன்னு ஃபோன் பண்ணி பந்தல்கார்கிட்ட அப்புறமா மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடு, எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா 1000 ரூபா போட்டு நம்ம கிட்ட ஒரு 5000 ரூபா தர சொல்லு.
ஆ, நீ முதல்ல பிளான் பண்ணி கொடு, அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி பேசுறேன்.
நான் பிளான் பண்ணிட்டேன், நீ சொல்லு, பேசு
நீ சொல்றது வாஸ்தவம் தான். இரு அண்ணா, இந்த பந்தல் போடுறேன்னு சொன்னீங்கல்ல, அது 10 ரூபாய் இல்லைண்ணா.
பேசு. ம், தங்கச்சி கிட்ட 12 ரூபா கேட்க சொல்லு, 11 1000 எக்ஸ்ட்ரா,
இரு இரு இரு. ஹலோ அண்ணா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. 10 ரூபாய் சொன்னீங்களே என் தங்கச்சிக்கிட்ட, 12 ரூபாய் சொல்லிடுங்கண்ணா. இல்லைண்ணா, அது என்னன்னு சொல்லிட்டு உங்களை டீட்டெயிலாக சொல்கிறேண்ணா, அதுக்கப்புறம் சொல்கிறேண்ணா. நான் 2000 ரூபாய் வந்து
2000 ரூபாய் நீ என் அக்கௌண்ட்டுக்கு ஜிபே பண்ண.
இரு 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 ஒரு நிமிஷம் இருறேன், அவர் தெளிவாக கேட்டுட்டு இருக்காரு. 2000 ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு ஜிபே பண்ணி விட்ருங்கண்ணா.
ஆ, அடுத்த ஆர்டர் உங்களுக்கு தரேன்னு சொல்லு.
எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் இப்போ கேட்காதீங்க. அடுத்த ஆர்டர் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு நான் தரேண்ணா.
ம்,
என்ன ஃபுல் டீட்டெயிலாக இப்போ இவரை நான் பேச விட்றேன், அவர் சொல்லுவார் உங்ககிட்ட, சரிங்களா?
ஓகே ஓகே, கொடு ஒரு நிமிஷம்.
இருங்க, நான் வெயிட் பண்ண கொஞ்சம் கூப்பிட்றேன், இருங்க.
ஆ ஹலோ தலைவரே, இப்போ 10 ரூபா சொன்னீங்களே பந்தலுக்கு, முடியாது 12 ரூபான்னு சொல்லுங்க. 2 ரூபா radha நமக்கு ஜிபே பண்ணிடுங்க. அடுத்த ஆர்டர் இன்னொரு வெயிட்டாக பிடிச்சி கொடுக்குறோம். ஓகேவா? ஓகேண்ணா, ரைட்டு.
சொல்ல வேணாம் சொல்லு அவர்கிட்ட.
அண்ணா அவங்க தங்கச்சி கிட்ட எதுவும் சொல்லிக்காதீங்க. ஆ ரைட்ண்ணா.
இப்ப எப்படி ஒரு 2000 ரூபாய் வந்துச்சா உனக்கு?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உழைக்க தெரியாத இருக்கே radha, இப்படியே இருந்தா எப்படி பொழைக்கிறது நீ?
லாஸ்டா இது தப்பா போய் முடியலடா.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சொந்தக்காரங்களாம் அப்படிதான் இருப்பாங்க.
எனக்கு மனசே வரலடா.
சொந்த அக்காவுடைய பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் பப்பிச்சா அதுல 10,000 ஆட்டையை போடணும்.
ஏன் இதெல்லாம் மனுஷ ஜென்மங்களாடா? அப்படிலாம் இருந்தா
அப்படிலாம் கிடையாது. ஈவன் பாரு, இப்ப சிக்கன்ல நான் பாரு, சிக்கன் கடை இப்ப எப்படி தானே 10 கிலோ தானே, 9 கிலோ தான் போடுவேன்.
10 கிலோ
1 கிலோ கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவான்ல, நாளைக்கு நம்ம சமைச்சு சாப்பிடுவோம்.
கிங்கினே நீங்க. நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்க முடியாதா?
அப்படிதான் ஆட்டையை போடணும். அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி எண்ணியா பார்ப்பாங்க பாஸ்மதி ரைஸ், ஆனா கிளறி பார்ப்பாங்களா?
இங்க என்னமோ எனக்கு பிரச்சனை வராம இருந்தா சரி.
அவ்வளவுதான். இப்ப பாரு, அவ்வளவுதானே, ஒன்றும் இல்லை.
என்னாச்சு?
ஓகே. நம்ம கேட்டியாம்மா? கேட்டியா? நான் தான் சொன்னல உங்க அக்கா ஒரு கமிஷன் வாதி, கமிஷன் இல்லாம பண்ண மாட்டான்னு சொன்னேன், கேட்டியா?
ஐயோ ரவி,
இதுதான் ராதிகா நான் சொல்றது. radha ஒரு விஷயத்துல கையை காலெடுத்து வைக்கிறானா ஒரு ரூபாய் லாபம் பார்க்காம பண்ண மாட்டா அவ.
ஏ நீ என்ன
இப்ப பாரு, இப்ப நினைச்சு பாரு இந்த ரவிராஜ் யாருன்ட்டு. நான் உண்மையா இருக்கேன் பத்தியா? நான் சும்மா போட்டு வாங்கின அவகிட்ட 2000 ரூபாய் கமிஷன் ஆட்டையை போடுறா பாரு.
ரவி ரவி ராதிகா
இந்த நீயே பேசு. இந்த
ஹலோ. ஏய் நானே பண்ணலடி. ஏய் அந்த மாதிரிலாம் இல்ல, இவன் தான் அப்படி பேசினான். ஏய் சும்மா விளையாட்டா பேசுனது, எனக்கு தெரியாத உனக்கு கால் பண்ணது.
கொடு ஒரு நிமிஷம்.
மனசாட்சி இல்லையா? ஏய் ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் திட்டுற?
உன்னை ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க.
ஏ நம்புப்பா, நான் என் பொறுப்பை என்கிட்ட கொடுக்க மாட்டியா? சந்தோஷமா
இப்ப சந்தோஷம் தானே?
குடி.
ராதிகா, இப்பயாவது புரிஞ்சுக்கமா நான் யாருன்ட்டு. என்னை கெட்டவனமே பாத்தீங்களா எல்லாருமே? இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா உங்க அக்காவுடைய புத்தி நான்ட்டு? கமிஷன் அடிக்கிற புத்தி. வைக்கிறேன். ஆமாமா, உங்க அக்கா அந்த பக்கம் சேர்த்துறாதீங்க. ஆ ரைட்டுமா.
ஆனா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது ரவி. சத்தியமா அந்த ஹெல்மெட்டாலே அடிச்சு கொன்றுவோம் பாத்துக்கோ. நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாடா?
நீங்க மட்டும் நல்லா சிங்காரிச்சுக்கிட்டு போயிட்டு உங்க அக்காவுடைய தங்கச்சியுடைய ஃபங்க்ஷன்ல போயிட்டு செல்ஃபி எடுப்பீங்க, ரீல்ஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் நாங்க பார்த்து இருக்கணும். சமையல்காரன் வேலைக்கு நான் செய்யணுமா? நாங்க போயிட்டு அங்க அடுப்புல ஊதிக்கிட்டு இருக்கணும், நீங்க நல்லா ரீல்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஏன்னா நீ நல்லவன் பேர் வாங்கணுன்றதுக்காக.
நான் சமையல்காரன் வேலைக்கு என்ன கூண்டு என்ன விட்டுருவேன். நாங்க உங்க தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கணும், நீங்க எல்லாம் அங்க உட்காந்து போட்டோ எடுத்து செல்ஃபி கொடுத்துருப்பீங்க. ஏய் வச்ச நாப்பு இப்போ உன்னைய வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கே சேர்க்க மாட்டாங்க.
ஏய் இப்ப எல்லாரும் இங்க என்ன நம்பிட்டு தானே இருந்தாங்க. எதுக்கு என் பேரு கெடுத்த? என் பேரு கெடுக்கிறதுக்குன்னே இரு ரவி. நீ
ஏ வா, சரி வா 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 வா, அடுத்த ஃபங்க்ஷனை பார்ப்போம், போயிட்டு வா.
வந்த வேலை சிறப்பா புடி.